அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி இந்து நாடார். பெயர் சந்தியா, வயது 24, படிப்பு பி. நிறம் மாநிறம், உயரம் 5.4, எடை 40. அப்பா சொந்த தொழில், அம்மா உண்டு, உடன் பிறந்தவர் தங்கை இருவர். சொந்த வீடு, இருப்பிடம் ராமநாதபுரம். டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த வீடு, ஓரளவு வசதியான மணமகன் தேவை. 30 வயதுக்குள். ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். குரு திருமண தகவல் மையம், சேலம்.